திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் திமுக தலைவராக இருக்கார் அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது இந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும் அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார் ஆக இதிலிருந்து நான் எண்ணி பாருங்க தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறுதலை சொல்லுகின்ற ஸ்டாலின் இன்றைக்கு இந்திக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு ஏன்னா அவங்க அப்பா பேரில் இந்த நாணயம் வெளியிடுறாங்க அவ குடும்பத்துக்கு வந்தால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டாங்க நாணயம் வெளியிடுறாங்க இந்தியில இருக்கு தமிழ்ல இல்ல தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா இந்தியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு முதல்ல ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும் இல்ல நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும் இல்ல மண்டல மூளையாவது இருக்கணும் அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னா மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே பல பேருக்கு நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது மறைந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது போல நம்முடைய பேரறிஞர் பிறந்த அறிஞர் அண்ணா அவர்களுக்கு நாணயம் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த நாணயத்தெல்லாம் ஒருவேளை அவர் பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் அதை எடுத்து பாருங்க எல்லா தலைவர்களுக்குமே நாணயம் வெளியிடுகிற போது ஒன்றிய அரசு இந்தியில தான் எழுதி அப்புறம் ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் அமைஞ்சிருக்கும் தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு கூட கூட பார்க்காம தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாசி அப்படின்னு தான் நம்ம வருத்தமா இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டால் வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூல் ஒண்ணான வெளியிட்டோம் நாங்களே வெளியிட்டோம் பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல ஆக இவர்கள் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் நூறுரூவா நானே வெளியிடுவது அவருடைய விருப்பம் ஆனால் வெளியிடுவது யார் என்று தான் கேள்வி ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதி ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சம் ஆகியிருந்தது ஏன் ராகுல் காந்தி அழைக்கிற ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது இந்த சராசரி அறிவு கூட தெரிஞ்சுக்காம ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பது தான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு அதனால்தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறோம் இதில் எங்கே பயணிச்சமைக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன் எம்ஜிஆருக்கு நானே வெளியிட்டாங்க யாரு வெளியிட்டாங்க தெரியுமா வந்து யாரும் வரல அவரே வெளியிட்டாரு எடப்பாடி பழனிசாமியும் வெளியிட்டாரு ஏன்னா ஒன்றிய அரசு அவரை மதிக்கல அவரை வந்து ஒரு முதலமைச்சராகவே நினைக்கல ஏன் மனுஷனாகவே நினைக்கல மர மறுத்துட்டாங்க இதுதான் அவருக்கு இருந்த மரியாதை இன்னைக்கு நாம அழைத்தவுடன் அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாம ஒரு பதினைந்து நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்க நடத்திட்டு போன பதினைஞ்சு நிமிஷம் என்ன எவ்வளவு மணி நேரம் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தாரு அதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருமை கலைஞருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு நாங்கள் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் திமுகவும் பாரத ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக்கிட்டு இருந்தோம் எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க இந்த ஊடகம் நம்ம பத்திரிகை என்பதுமே நீ கேள்வியாக்க ஆரம்பிச்சிட்டிங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம் உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளை கூட்டிருக்கிறாங்க இது மீடியாக்கு ஒரு திணி ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க திட்டாலும் திமுக தான் வாழ்த்துனாலும் திமுக தான் நாங்கள்லாம் ரகசியெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை கலைஞரை வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார் ஆதரிச்சாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கே போடுங்க அந்த அளவுக்கு மாவட்ட சிலர் கூட்டத்தில் கூட நாங்கள் தீர்மானம் கூட போட்டிருக்கோம் முதல்ல பழனிசாமி அவர்கள் படிக்கணும் பழனிச்சாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்குகிற புத்தி திமுகவுக்கு கிடையாது